மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
In a short while from now, our Honorable Chief Minister of Tamil Nadu will be here to take part in the Independence Day celebrations. As a result, in just four progressive years, Tamil Nadu has achieved remarkable milestones, not only at national level, but also in the international arena, earning praise from countries across the world for its excellence in sports. Tamil Nadu has proudly rewritten history by being recognized as the sports capital of India.
எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லி சமத்துவ சிந்தனையை சாத்தியப்படுத்தும் சாதனையை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திராவிட மாடல் அரசின் திட்டங்கள், திட்டங்களால் விளைந்த சாதனைகள், இவற்றால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் புகழ் உலகம் முழுவதும் எதிரொலிக்கிறது. தமிழ்நாடு தொழில்துறையில் வளர்ச்சி பெற்ற முதன்மை மாநிலமாக இருக்கிறது. நாடு போற்றும் நான்காண்டில் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துபாய், அமெரிக்கா, ஜப்பான், ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று பல்லாயிரக்கணக்கான கோடி மதிப்பீட்டில் லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டார். சர்வதேச அளவில் நம் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் நான் முதல்வன் திட்டம், தென் மாவட்டங்களில் தொழில் வளர்ச்சியை அதிகரிக்க இந்தியாவிலேயே முதலாவதாக அமைக்கப்படும் சர்வதேச அரைகலன் பூங்கா, பரவலான வளர்ச்சியே பார்ப்போற்றும் வளர்ச்சி என்ற அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் தொழில் வளர்ச்சியை அதிகரிக்க மினி டைடல் பூங்காக்கள், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வுகள் பிரிவின் வாயிலாக யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகளை ஊக்குவிக்க முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் திட்டம் தந்த நம்பிக்கை நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மகளிர் உயர்வே மாநில உயர்வு என்பதற்காக மகளிர் பயணிக்க விடியல் பயண திட்டம், பிங்க் ஆட்டோக்கள் வழங்கும் திட்டம், மகளிரை தொழில் முனைவோராக்கும் மானியத்தில் மின்சார வாகனங்கள் வழங்கும் திட்டம், இல்லத்தரசிகள் சுயமரியாதையை காக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், பெண்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் புதுமை பெண் திட்டம், பணிபுரியும் மகளிருக்கான தோழி விடுதிகள் திட்டம், அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்கள் திருமண உதவி திட்டம் தந்த தாயுமானவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
Ladies and gentlemen, the Honorable Chief Minister of Tamil Nadu will unfurl the national flag, deliver the Independence Day address, and distribute the following awards: the Thagaisal Tamilar Award, the Doctor A P J Abdul Kalam Award, the Kalpana Chawla Award for Courage and Daring Enterprise, the Chief Minister's Best Practices Award, the Award for Exemplary Services for Welfare of Differently Abled, the Award for the Services Rendered Towards Welfare of Women, the Chief Minister's Award for Best Performing Local Bodies, the Chief Minister's State Youth Awards, and the Chief Minister's Special Award. We extend a warm welcome to the Honorable Chief Minister of Tamil Nadu, who is on the way to the Independence Day celebrations.
கல்வியும் சுகாதாரமும் திராவிட மாடல் அரசின் இரண்டு கண்கள் என்று சொல்லி மக்களை தேடி மருத்துவம், நலம் காக்கும் ஸ்டாலின், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம் பாதம் பாதுகாப்போம், முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், தாய் சேய் நல பாதுகாப்பு திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், கல்வி ஊக்கத்தொகை, விலையில்லா கல்வி உபகரணங்கள், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் ஆகிய திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர், திராவிட மாடல் அரசின் வெற்றி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று சுதந்திர தின விழாவில் பங்கேற்று சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
Some of the landmark achievements of our Honorable Chief Minister include, for the first time in Indian history, the government of Tamil Nadu, in collaboration with the All India Chess Federation, hosted the prestigious forty-fourth Chess Olympiad. Chennai Formula four Car Racing twenty twenty-four, marking a historic moment in Indian motorsport. International Women's Tennis Championship twenty twenty-two, Squash World Cup twenty twenty-three held in Chennai. The seventh Men's Asian Hockey Championship twenty twenty-three brought back to Chennai after sixteen years. With a vision to support talented sports persons and give wings to their dreams, the Honorable Chief Minister launched the Tamil Nadu Champions Foundation. Doctor Kalaignar Sports Equipment Distribution Scheme, empowering grassroots sports development. Through these numerous initiatives, Tamil Nadu has proudly emerged as the sports capital of India.
அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாள், தந்தை பெரியார் பிறந்த நாள் சமூக நீதி நாள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்த நாள் செம்மொழி நாள் என்று சமத்துவத்தையும் சமூக நீதியையும் தமிழையும் நம் திராவிட மாடல் அரசு உயர்த்தி பிடித்து வருகிறது.
இன்றைய சுதந்திர தின விழாவில் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு விருதுகளை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். தகைசால் தமிழர் விருது, அறிவியல், கலை மற்றும் மாணவர் நலன் ஆகிய துறைகளில் சீரிய பங்களிப்பிற்கான டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் விருது, முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது, மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக சிறந்து செயல்படுபவர்களுக்கான விருது, சமூக நலன் மற்றும் சிறந்த சேவைக்காக சிறப்பாக தொண்டு ஆற்றியவர்களுக்கான விருது, சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான விருது, முதலமைச்சர் மாநில இளைஞர் விருதுகள் ஆகிய விருதுகளை நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
நம் வீட்டு பிள்ளைகள் உலக அரங்கில் தலை நிமிர நான் முதல்வன் என்ற திட்டம், உலக திறனாளர்கள் கண்டறியும் திட்டம், முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் திட்டம் தந்த இளைஞர்களின் தன்னம்பிக்கை நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்னும் சில நிமிடங்களில் கோட்டை கொத்தளத்திற்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். மகளிர் உயர்வே மாநில உயர்வு என்பதற்காக மகளிர் பயணிக்க விடியல் பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லத்தரசிகள் சுயமரியாதையை காக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், தோழி விடுதிகள் திட்டம், அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்கள் திருமண உதவி திட்டம் தந்த தாயுமானவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
With the noble philosophy of everything for everyone, the Dravidian model government of Tamil Nadu continues to implement schemes that cater to the needs of every section of society, including women, students, youth, farmers, persons with disabilities, and sportspersons. Vidiyal Payanam scheme, which offers free bus travel for women, the Pudumai Pen and Tamil Pudalvan schemes provide rupees thousand per month to students from government schools who pursue a higher education, a move that has significantly increased the number of students enrolling in colleges across the state. Our Honorable Chief Minister of Tamil Nadu, the champion of good governance under Dravidian model, has also successfully implemented the Chief Minister's Breakfast Scheme in government and government-aided primary schools. Through the Kalaignar Magalir Urimai Thittam, women are being provided a monthly entitlement of rupees thousand as a recognition of their rights. Innovative initiatives like Naan Mudhalvan have drawn the attention of not only other Indian states but also of countries around the world towards Tamil Nadu's progressive model. Lakhs of students have benefited from Naan Mudhalvan scheme, gaining access to higher education and employment opportunities.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சுதந்திர தின விழாவில் பங்கேற்பதற்காக கோட்டை கொத்தளம் நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். சுயமரியாதை, சமூக நீதி, பகுத்தறிவு, மொழி உரிமை, மாநில சுயாட்சி போன்றவற்றை உள்ளடக்கிய நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவின் மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக திகழ்கிறது. வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு என்பதின் இலக்கணமாய் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் ஒப்பற்ற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். போர் நினைவு சின்னம் அருகே ஆய்வாளர் திரு ராஜா, மாநகர ஆயுதப்படை சென்னை அவர்களின் தலைமையில் மோட்டார் வாகனங்கள் புடைசூழ மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோட்டை கொத்தளத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Ladies and gentlemen, we welcome the Honorable Chief Minister of Tamil Nadu, who is here to take part in the Republic Day celebration. The ceremonial piloting and outriding motorcade to the Honorable Chief Minister of Tamil Nadu is headed by Inspector Raja, Armed Reserve Police, Chennai.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புனித ஜார்ஜ் கோட்டையை நோக்கி விழா நிகழ்விடத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
Ladies and gentlemen, the Honorable Chief Minister of Tamil Nadu is en route to Fort Saint George to participate in the Independence Day celebrations.
எல்லோருக்கும் எல்லாம் என எண்ணம் வைத்து சமூக நீதியே சம நீதி என்ற சமத்துவம் பேணி தமிழ்நாடு பெரிது, தமிழ்நாடு சட்டமன்றம் பெரிது என உச்சநீதிமன்றத்தில் உரிமை வென்று காட்டி ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை இலக்காக்கி இருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாடு அரசின் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கிறார்கள். முப்படை அலுவலர்களையும் காவல்துறை அலுவலர்களையும் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார்கள்.
We welcome the Honorable Chief Minister of Tamil Nadu who has arrived to participate in the Independence Day celebrations.
தென்னிந்திய பகுதிகளின் தலைமை படைத்தலைவர் lieutenant general V Srihari A V S M S C S M அவர்கள் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்படை அதிகாரி ரியர் அட்மிரல் திரு சதீஷ் எம் ஷெனாய் என் எம் அவர்கள், வான்படை அதிகாரி ஏர் கமாண்டர் திரு டபன் சர்மா அவர்கள், கமாண்டர் கடலோர காவல்படை எண் ஐந்து deputy inspector general Balakrishnan Murugan T M அவர்கள், காவல்துறை தலைமை இயக்குநர் காவல்படை தலைவர் திரு சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்கள், கூடுதல் காவல்துறை இயக்குநர் சட்டம் ஒழுங்கு திரு எஸ் டேவிட்சன் தேவாசிர்வாதம் ஐபிஎஸ் அவர்கள், கூடுதல் காவல்துறை இயக்குநர் சென்னை பெருநகர காவல் ஆணையர் திரு ஏ அருண் ஐபிஎஸ் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையினர் வழங்கும் அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
The Honorable Chief Minister of Tamil Nadu is now accepting the ceremonial salute.
அணிவகுப்பு தலைவர் அவர்கள் அவரது குழுவை பார்வையிட தயார் நிலையில் இருப்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவிக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையினர் வழங்கிய அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொண்டு காவல்துறையினரின் அலங்கார அணிவகுப்பினை பார்வையிட்டு சிறப்பிக்க புறப்பட்டு செல்கிறார்கள்.
The Honorable Chief Minister has accepted the ceremonial guard of honor and is proceeding to inspect the parade in an open jeep. Ladies and gentlemen, the parade overall in charge, Thiru M. Selvamani, Commandant, Tamil Nadu Special Police fifteenth Battalion, Sevur. The parade commander is Thiru S. Ashokan, Deputy Commandant, Tamil Nadu Special Police fifth Battalion, Avadi. The parade second in command, Thiru V. Kumar, Inspector, Special Police first Battalion, Trichy.
சட்டமன்றம் பெரிது, சட்டமன்றத்தின் மாண்பு பெரிது என உச்சநீதிமன்றத்தில் வென்று காட்டிய மாநில சுயாட்சி வீரர். தமிழ்நாட்டின் உரிமையை மட்டுமின்றி அனைத்து மாநில உரிமைகளையும் காத்து நிற்கும் மக்களாட்சி நாயகர். தாய் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை பதினொன்று புள்ளி இரண்டு சதவிகிதமாக இரட்டை இலக்கத்தில் உயர்த்தி காட்டி வளர்ச்சியில் சாதனை படைத்த சரித்திர தலைவர். உலகின் வளர்ந்த நாடுகளுக்கு சவால் விடும் ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை இலக்கு வைத்த பொருளாதார மேதை. மாணவர்களுக்கு இல்லம் தேடி கல்வி திட்டம், முதலமைச்சர் காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், கல்லூரி கனவு திட்டம், சிகரம் தொடு திட்டம், உயர்வுக்கு படி திட்டம் தந்தவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு என்பதின் இலக்கணமாய் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். உற்பத்தி, கட்டுமானம் மற்றும் பயன்பாட்டு துறையில் பதினான்கு புள்ளி ஏழு சதவீத வளர்ச்சி, சுமார் நாற்பதாயிரம் தொழிற்சாலைகளை கொண்டு தொழில்துறையில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடம். அதிக அரசு மருத்துவர்கள் உள்ள முன்னணி மாநிலம் தமிழ்நாடு. பெண்களுக்கான சிறப்பு திட்டங்களால் தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய பெண் தொழிலாளர்களின் பங்கேற்பு விகிதத்தில் நாற்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்து நாட்டிலேயே முதலிடம் தமிழ்நாடு. மோட்டார் வாகனங்கள், ஆயத்த ஆடைகள் மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தியில் மாநிலத்தில் முதலிடம் என பல்வேறு துறைகளிலும் முதலிடம் பெற்றிருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு. சுதந்திர சிந்தனையை மனதில் வைத்து அணிவகுத்து நிற்கும் வீரர்கள் படைகளை ஒவ்வொன்றாக பார்வையிட இருக்கின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சுதந்திர தின காவல் அணிவகுப்பில் படைப்பிரிவுகள் அணிவகுத்து நிற்கின்றன. இந்த அணிவகுப்பின் இருபுறமும் தமிழ்நாடு காவல்துறையின் குதிரை படையினர் கம்பீரமாக அணிவகுத்து நிற்கின்றனர். காவல்துறையின் சிறப்பு காப்பு அணிவகுப்பினை பார்வையிடுகின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கவாத்து நடத்தும் பிரிவு தமிழ்நாடு சிறப்பு காவல் படை கவாத்து அணிவகுப்பு பொறுப்பு அதிகாரி திரு எம் செல்வமணி அவர்கள் தளவாய், தமிழ்நாடு சிறப்பு காவல் பதினைந்தாம் அணி சேவோர். கவாத்து அணிவகுப்பு தலைவர் திரு எஸ் அசோகன் அவர்கள் துணைத் தலைவாய், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஐந்தாம் அணி ஆவடி. கவாத்து அணிவகுப்பு உப தலைவர் திரு வி குமார் அவர்கள் ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் முதலாம் அணி திருச்சி. குதிரைப்படை வீரர்கள் கம்பீரமாக அணிவகுத்து நிற்கின்றனர். தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படை பிரிவு தலைமை ஏற்று நடத்துபவர் திரு ஆர் பாலமுருகன், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஆறாம் அணி மதுரை.
To begin with, we have the Tamil Nadu Disaster Response Force contingent led by Sub-Inspector R. Balamurugan, Tamil Nadu Special Police sixth Battalion, Madurai.
அடுத்ததாக இரு மாநில ஒற்றுமையை பறைசாற்றும் கேரள காவல் படைப்பிரிவு தலைமை ஏற்று நடத்துபவர் திரு சியாத், உதவி ஆய்வாளர், கேரள ஆயுதப்படை நான்காம் அணி கண்ணூர்.
Followed by the Kerala Police contingent led by Sub-Inspector S. Siad, Kerala Armed Police fourth Battalion, Kannur.
Tamil Nadu சிறப்பு காவல் ஆண்கள் கமாண்டோ படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு லாரன்ஸ் காமல்சன், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஒன்பதாம் அணி மணிமுத்தாறு.
Now we have the Tamil Nadu Special Police Men Commando contingent led by Sub-Inspector S. Lawrence Kamalson, Tamil Nadu Special Police ninth Battalion, Manimuttaru.
Avadi காவல் ஆணையரக பெண்கள் படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திருமதி ஆர் விஜயலட்சுமி, பெண் உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஐந்தாம் அணி ஆவடி. அடுத்ததாக குடியரசுத் தலைவர் கொடிக்குழு தலைமையேற்று நடத்துபவர் திரு கார்த்திக், உதவி ஆய்வாளர். கொடியேந்தி வருபவர் திரு மணிகண்டன், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் பதினோராம் அணி ராஜபாளையம்.
அடுத்ததாக கடலோர பாதுகாப்பு குழும படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு டி அற்புதராஜ், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஐந்தாம் அணி, ஆவடி.
The Coastal Security Group contingent is led by Sub-Inspector D. Arpudaraj, Tamil Nadu Special Police fifth Battalion, Avadi.
அடுத்ததாக தமிழ்நாடு சிறப்பு காவல் ஆண்கள் படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு கணேஷ்குமார், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் நான்காம் அணி, கோவை புதூர்.
The Tamil Nadu Special Police Men contingent is led by Sub-Inspector K. Ganesh Kumar, Tamil Nadu Special Police fourth Battalion, Kovai Pudur.
அடுத்து நீலகிரி படைப்பிரிவு தலைமையேற்று நடத்துபவர் திரு சுப்புராஜ், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல் ஒன்பதாம் அணி, மணிமுத்தாறு.
The Nilgiris contingent led by Sub-Inspector P. Subbaraj, Tamil Nadu Special Police ninth Battalion, Manimuthar.
அணிவகுப்பு தலைவர் அவர்கள்.